அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இந்த வாரம் நாம ரொம்ப ஆர்வமான ஒரு தலைப்பு பார்க்க போறோம், சொற்போர் அரங்கத்தில். என்னன்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவது வீட்டு சூழலா பள்ளி சூழலா? உங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா உங்களை பிறந்த உடனே பார்ப்பாங்க. அம்மா பிறந்த தகவல் வந்துடும், ஐயே உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, உங்களுக்கு பையன் குழந்தை பிறந்திருக்கு, இதை பாரு காமிப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. இதே மாதிரிதான் எங்களுக்கும். நீங்க ஸ்கூலுக்கு வர முதல் நாள் ஐந்து வயசு ஆனவொடனே ஸ்கூலுக்கு வருவீங்கல்ல, பேசக்க வந்துட்டாங்க, ஓ ஃபைவ் கிளாஸ்ல குழந்தை இன்னைக்கு வந்துட்டாங்க, மகிழ்ச்சியா இருக்கும். அப்போ நாங்களும் ஆர்வமாகத்தான் உங்களை மகிழ்ச்சியாகத்தான் வரவேற்போம், பெற்றோரும் உங்களை மகிழ்ச்சியாகத்தான் வரவேற்பார்கள். இருந்தாலும் நம்ம என்னதான் மகிழ்ச்சியாக வரவேற்றாலும் நமக்குன்னு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு டென்ஷன் இருக்கும் இல்லையா? நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது வீட்டு சூழல் தான்பா, இல்லப்பா இல்லப்பா நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது பள்ளி சூழல்பா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை நீங்கள் சொற்போர் அரங்கத்திலே பேச்சு மூலமாக தெரிவிக்க போறீங்க. இதோ ஒரு ரிஹர்சல் ஸ்ட்ரெயிட் போலாமா? ரைட். நீங்கள் எல்லாம் வீட்டு சூழல், நீங்கள் எல்லாம் பள்ளி சூழல். அப்போ பார்க்கலாமா? நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பது வீட்டு சூழல் தான் சார் என்று முதலாவதாக பேச வருகிறார் ஐந்தாம் வகுப்பு ஞா புவியரசு.
வணக்கம் நடுவர் ஐயாவே.
ம்
நான் நான் வீட்டுச் சூழலை பற்றி பேச வந்துள்ளேன். நாங்கள் பள்ளிக்கு வரும்பொழுது மெதுவாக தான் வருவோம். ஆனால்
எப்படி இப்படி? ஆ? ஆ.
ஆனால் வீட்டு மணி அடித்தவுடன் வேகமாக செல்வோம்.
பள்ளி மணி அடிச்ச உடனே எப்படி? ஆ.
நாங்கள் வீட்டிற்கு செல்லும் பொழுது வேகமாக செல்வோம். நாங்கள் பள்ளிக்கு வந்தவுடன் நிறைய வா நிறைய வாட்டி கடிகாரத்தை தான் பார்ப்போம். எப்பதான் வீட்டிற்கு செல்வோம் என்று பார்ப்போம். மணியை பார்ப்போம். ஒரு நாளிற்கு நிறைய தடவை பார்ப்போம். நாங்கள் வீட்டிற்கு சென்றவுடன் அம்மா செய்த தின்பண்டங்களை நாங்கள் சாப்பிடுவோம். நாங் நாங்கள் மழை பெய்தால் லீவ் விடணும்னு சாமி கிட்ட வேண்டுவோம்.
ம் மழை வந்துச்சுனாக்கா லீவ் விட்டுன்னு சொல்லி வேண்டுவீங்க. ம்
விடுமுறை நாட்களில் நானும் என் நண்பனும் ஜ மகிழ்ச்சியாக விளையாடுவோம். மிதிவண்டியில் நாங்கள் செல்லுவோம்.
ம்
சமையல் செய்ய தேவை கேஸு. வீடு வீட்டு சூழல் தான் இங்கே மாசு.
சமையல் செய்ய தேவை கேஸ், வீட்டு சூழல் தான் மாசு என்று, வீட்டு சூழல் தான் மகிழ்ச்சி தருகிறது என்று முடித்திருக்கிறார் புவியரசு. வாழ்த்துக்கள். அடுத்ததாக நடுவரையா, வீட்டு சூழல் அல்ல பள்ளி சூழல் தான் என்று பேச வருகிறார் ஐந்தாம் வகுப்பு மா சாரதி.
வணக்கம் நடுவர் ஐயா அவர்களே.
வணக்கம்.
பள்ளி இருக்கே, அது பள்ளி இல்லை, அங்கே தான் நான் படிக்கிறேன் அப்படின்ற எனக்கு ஒரு ஆதார புள்ளி. நான் ஸ்கூல் வரும்போது வேகமாக தான் வருவேன்.
எப்படி? அப்படியா? ஆ,
வந்தவுடன் என் கைப்பையை எடுத்து தா வராண்டாவில் வைத்த பின்பு தான் என் மனது குளிர்ச்சி அடையும். பின்பு நான் போய் விளையாடுவேன், படிப்பேன், எங்கள் ஆசிரியருடன் விளையாடுவேன்.
ஆசிரியரோடு என்ன விளையாடுவீங்க, இதனால எனக்கு பள்ளிச்சூழல் பிடிச்சி தெளிவாக பேசணும். சரியா? உங்க அதாவது நீங்க பேசும்போது அப்படியே ஃபார்மலா பேசணும் அவசியம் இல்லை. நம்ம எப்படி பேசுறோம் வீட்டில் அது பேசலாம், நோ ப்ராப்ளம். ஓகே, ஆ குட். வாதத்தை நல்லா வைக்கணும், வாதத்தை நல்லா வைக்கணும். ஜெயிக்கணும்னா வாதத்தை நல்லா வைக்கணும். ரைட். அடுத்ததாக பேச வருகிறார் வீட்டுச் சூழலை பற்றி ஜே கோகுல்.
அக்கத்தில் இருக்கும் ஆசிரியரே, பக்கத்தில் இருக்கும் பெற்றோரே, நடுவில் இருக்கும் நடுவரே, மேடையில் மேடையில் இருக்கும் மாணவர்களே, உங்கள் யாவருக்கும் என் வணக்கம்.
நடுவர்
நான் ப நான் வீட்டுச் சூழலை பற்றி பேச வந்துள்ளேன். நாம பிறந்ததும் வீட்டில் தான், அஞ்சு வயசு வரைக்கும் வளர்ந்ததும் வீட்டில் தான், பதினாறுலேருந்து எழுபது நூறு வரைக்கும் வளர்ந்ததும் வீட்டில் தான். பள்ளியில் இருக்கும்போது வேகா ராஜா போல இருக்கு. ஆனா வேகா ராஜா
என்ன மாதிரி இருக்கு? வேகா ராஜா அப்படின்னா?
செம வேஸ்ட் ராஜா.
ஓஹோ, வேஸ்ட் ராஜா. ஆ, புதுசா கத்துக்கிட்டேனே, புதிய வார்த்தையை கத்துக்கிட்டேனே, வேகா ராஜா. ஆ,
ஆனால் வீட்டில் இருக்கும்போது மகாராஜா போல.
அப்ப மாத்தி சொல்லலாமே, பள்ளியில இருக்கும்போது நாங்க சோக ராஜா மாதிரி இருக்கிறோம் ஐயா, வீட்டுக்கு போனா மகாராஜாவாயிடுறாங்க ஐயா. ஆ ஆ
என் நண்பன் சொன்னானே, இந்த அணியில் இருக்கும் எல்லாருக்கும் சொல்றேன், உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் பள்ளியில் இருப்ப பள்ளியில் இருக்கிறது பிடிக்கிறதா இல்லை வீட்டில் இருப்பது பிடிக்கிறதா என்று.
நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள். மழை வந்தா அவங்களும் வேண்டுவாங்க ஐயா எங்களா கூட சேர்ந்துன்னு, இறைவா லீவ் விடணும் லீவ் விடணும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பள்ளிச்சூழல் தான் எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்று பேச உட்கார்ந்து இருக்கிறாங்க ஐயா. நியாயமா அப்படின்னு கேட்கிறார் கோகுல்.
நாம நிற்பது பூமியில்,
ம்
வீடுதான் எங்கள் சாமி.
சார் வாரம் போனி அப்படின்ற என்ன? இன்னும் பேசணும். வீட்டு சூழல் எந்த மாதிரியான சூழல்லாம் உங்களுக்கு கிடைக்குது, பள்ளியில எந்த சூழல்லாம் கிடைக்கல, சரியா? அதெல்லாம் சொல்லணும்.
தேன் எப்பொழுதும் இனிமை, வீடுதான் பள்ளி இருக்குது தனிமை.
ம்.
ஸ்கூலில் படித்து படித்து மண்டை தான் வெடிக்குது. ஆனால் வீட்டில் விளையாடி விளையாடி மண்டையும் விளையாடுது.
ருசிச்சி ருசிச்சி வாய் இனிக்குது, சிரிச்சி சிரிச்சி வாய் வலிக்குது, ஓடி ஓடி கால் வலிக்குது. ஆனா பள்ளிக்கூடத்துல அப்படியா? குழந்தைகளே கவனிங்க, என்னவோ வர்றீங்க, என்னவோ ஆடுறீங்க, என்னவோ பாடுறீங்க, எப்போ வீட்டுக்கு போகலான்னு தான் சார் என் சிந்தனை இருக்குது. அப்படின்னா பள்ளி சூழல் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலங்கிறியா? ரைட், வந்துச்சா? ஆ, வாழ்த்துக்கள். அடுத்ததாக கிளாஸ் மூணு தான் போதும், ஸ்டாப் பண்ணிக்கோ. அடுத்ததாக என்னங்க ஐயா சொல்றாங்க? நான் ஒட்டுமொத்தத்தையும் மறுப்பு தெரிவிக்கிறேன். வீட்டு சூழலை விட எனக்கு பள்ளி சூழல் தான் மகிழ்ச்சியை தருகிறது. வீட்டில் இருப்பவர்களை விட பள்ளியில் இருப்பவர்கள் தான், ஆசிரியர்கள் தான் எனக்கு என்ன பண்றாங்க, எனக்கு நிறைய சொல்றாங்க என்று பேச வருகிறார் ஐந்தாம் வகுப்பு பூபதி. ம்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பள்ளியில் இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆசிரியர் எங்களுக்கு கதைகளை ஆக்ஷன் பண்ணி சொல்லுவார். அது எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். புத்தகம் நிறைய படிக்கும்பொழுது கதைகளையும் படிக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் அன்பாகவும் இருக்கும். எங்களுக்கு எங்களுக்கு வெற்றி பாதையை தொடங்கி வைப்பது இந்த கல்வி தான். கல்வியால் தான் எங்களால் ஒரு பெரிய இடத்திற்கு வர ஆக ஆக வளர முடிகிறது. என் பள்ளியே சிறந்தது.
நடுவர் ஐயா அவர்களே, நாம் ஒரு கதையை படிக்கும் போது அந்த கதை புத்தகத்தில் பயணிப்பது போலவே இருக்கும். அப்போ வீட்டில் இருந்தால் சாப்பிட்டுக் கொண்டிருப்பேன், அல்லது பேசிக் கொண்டிருப்பேன், அல்லது விளையாடி கொண்டிருப்பேன். ஆனால் பள்ளியில் இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை படிக்கும் போதுதான் எழில் கொஞ்சும் அருவி ஒகேனக்கல் என்று சொன்னவுடன் என் சிந்தனை, ஆஹா, நாம் எப்போது ஒகேனக்கலுக்கு போவோம் என்று கற்பனை காட்சியாக கண்டு கொண்டிருக்கும் ஐயா அவர்களே. ஆகவே எனக்கு தேவையான கற்பனை காட்சியிலே என்னை மகிழ்ச்சி அடை செய்வது பள்ளிதானுங்க ஐயா, பள்ளிதானுங்க ஐயா. பேசணும், ஜாலியா வரணும், நிறைய வரணும், இன்னும் வரணும், இன்னும் வரணும். வாழ்த்துக்கள். உட்கார். அடுத்தது என்னங்க ஐயா பேசுறாங்க, இப்ப நான் பேசுறேன் பாருங்க ஐயா என்று வருகிறார் ஐந்தாம் வகுப்பு கௌதம்.
அனைவருக்கும் வணக்கம். நடுவரையா, நாங்கள் ஸ்கூல் வந்தாலே அந்த ஓரத்தில் உட்காந்துன்னு ஸ்கூல் கேட்டே பார்த்துக்கின்னு இருப்போம். எப்படா வீட்டுக்கு போய் விளையாடுவோம் இந்த மாரி பார்த்துக்கின்னு இருப்போம்.
ம்
ஸ்கூல் ஆனால் தப்புன்னு நான் சொல்லலை.
சொல்லு, சொல்லிதான் பாரேன், சொல்லு, சொல்லிதான் பாரேன்.
அஞ்சு அஞ்சு நாள் ஸ்கூல் முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே போதும், போய் கம்முன்னு உக்காந்துக்கின்னு பாப்கார்ன் சாப்பிட்டுக்கின்னு எப்படா இந்த படம் போடுவான், நம்ம எப்படா பார்ப்போம்னு ஆவலோடு இருப்போம்.
ம் ம்
அதே சமயத்தில் கோலி, கோட்டி புள்ளி இதெல்லாம் கூட விளையாடுவோம்.
இதையெல்லாம் நீங்கள் பள்ளியிலே விளையாட அனுமதிக்கிறீர்களா? இல்லையே. அதனால்தான் எனக்கு வீட்டில் சந்தோஷமாக இருப்பது போல இருக்கிறது. ஆ.
ஸ்கூல் கேட்டை தாண்டினாலே கூண்டில் கூண்டில் இந்த பறவை போல் சுதந்திரமாக பறந்துக்கின்னு இருப்போம்.
ம். ம்.
ஸ்கூல் போலவே தான் டியூஷனும் இருக்குது. அங்கேயும் கொஞ்சம் விளாடுவோம். அடுத்து மிஸ்ஸும் மிஸ்ஸும் டியூஷன் விட்டு போய் விளாட சொல்லிடுவாங்க.
ம்.
நாங்களும் வீட்டுக்கு போய் அம்மா விளையாடினாலும் படிப்பும் எங்களுக்கு கொஞ்சம் தேவை தான். அதனால் எங்கள் அடியில் வீட்டில்.
ஆ, வாழ்த்துக்கள். நல்லா சொன்னீங்க கருத்துக்களை. பாருங்க, பள்ளியிலிருந்து கேட்டை விட்டு வெளியே போனவுடன் கூண்டை விட்டு வெளியேறிய பறவையை போல மகிழ்ச்சியாக இருக்கிறோம் ஐயா அப்படிங்கிறாங்க. நீங்கள் வைக்கின்ற வாதம் பள்ளிக்கு சோகமாக இருக்கின்றது. இன்னும் பள்ளிக்கு உற்சாகத்தை தர வைக்கக்கூடிய பேச்சாளர்கள் வேணும். வாங்க, வாழ்த்துக்கள். ஆ.
வணக்கம் வணக்கம் நடுவரையா அவர்களே.
முக ஜெகஸ்ரீ. ஆ. ம்.
நடுவரையா அவர்களே, நீங்கள் பள்ளியில் படித்துதான் ஆசிரியர் ஆகி எங்களுக்கு மா ஆசிரியராக இருக்கிறீர்கள்.
ம்.
எங்களை படிக்க வைத்து நீ எங்களை பெரியவராக்கிறீர்கள்.
ம். அதெல்லாம் ஓகே தான். பள்ளிச்சூழல் உனக்கு எந்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்குது? பள்ளியில நான் எந்த மாதிரியெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறேன் சொல்லணும். ம்.